அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நாம் பலன் பார்க்கும் பொழுது நமக்கு பலன்கள் வந்து மிக துல்லியமாக வரும். இன்றைய நிலை என்ன அப்படின்னு நம்ம எளிதில் வந்து உணர முடியும். நம்ம வந்து மனிதனாக இருக்கிற அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கடன் அப்படின்னு இருக்கு. இது வந்து எல்லாருக்குமே உண்டு. டாக்டர்ஸ்களுக்கு உண்டு, வக்கீல்களுக்கு உண்டு, நர்ஸுகளுக்கும் உண்டு, ஏன் ஜட்ஜுகளுக்கே உண்டு. அப்படி கடன் இல்லை அப்படின்னா உடலில் நோய் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இவ்வளோதான் வித்தியாசம். எல்லாருக்கும் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் இருந்தால் அவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் இருக்கும். ஆனால் இல்லாமல் இருக்காது. அதுபோல் இது ஒரு ஜாதக அமைப்பு, சரிங்களா? மருத்துவம் சார்ந்த ஒரு ஃபீல்டில் இருக்கிற ஒரு நபருடைய ஜாதகம். இவங்களுக்கு வந்து கடன் இருக்கு. இந்த கடன் எப்போ அடையும் அப்படின்னு கேள்வி. இது பார்க்குறதுக்கு ஒரு ஸ்டெப்புக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு சிலர் வந்து கமெண்ட் போடுறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பரிகார ஜோடர் மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உண்மைதாங்க. ஒரு சில விஷயங்கள்ல நம்ம பரிகாரமாக சொல்லும் பொழுது அந்த பரிகாரத்தை ஜாதகம் பார்க்க வரவங்களால செய்யவே முடியாது. ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றுங்க நாங்கள் சொல்லுவோம். அந்த மரத்துக்கு ஊற்ற முடியுமா அப்படின்னா ஊற்ற முடியாது. அதுக்கு பிரபஞ்சம் வந்து அனுமதிக்கணும். உதாரணமாக ஒரு ஆலமரத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை தண்ணி ஊற்றுங்கன்னு சொல்கிறோம். எத்தனை வாரம் தண்ணி ஊற்றுன்னு கேட்பாங்க. இந்த ஏஎல்பி முடிகிற வரைக்கும் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு ஊற்றுங்க அப்படின்னா என்ன சார் அவ்வளோதான் ஊற்றணுமா அப்படிம்பாங்க. சரி, ஞாயிற்றுக்கிழமை தண்ணி ஊற்றணும்னு நினைக்கிறப்ப அவங்க அசைவ பிரியராக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அது வந்து அசைவம் சாப்பிடாம போய் அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றணும். அன்றைய நாள் வந்து அசைவம் தவிர்க்கணும். ஒரு புதன்கிழமை ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா புதன்கிழமை மக்கள் எப்படி பழகிருக்கிறாங்க? புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா வீடுகள்லாம் அசைவம் பொருள் சாப்பிட்டு பழகிருக்கிறாங்க. அப்படின்னா அசைவ பொருள் சாப்பிட்றது எப்படி நிப்பாட்டுறதுன்னு யோசிப்பாங்க. இப்படிலாம் பிரபஞ்சம் தடுக்கும். இதெல்லாம் நம்ம தாண்டணும். தாண்டி அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றினாதான் நம்ம வந்து நம்மளோட ஜாதகத்தை வந்து ஜெயிக்க முடியும். கேட்பதற்கு இலகுவாக இருக்கும் பரிகாரங்கள். இந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றுங்க, இந்த பொருளை சாப்பிடுங்க, இந்த கோயிலுக்கு தீபம் போடுங்கன்னு சொல்லுவோம். ஆனால் அது செய்வதற்கு உங்கள் ஜாதகம் அனுமதித்தால் மட்டும்தான், இந்த பிரபஞ்சம் அனுமதித்தால் மட்டும்தான் போக முடியும். சரிங்களா? அதனால அது வந்து ஜாதகருடைய கையில் இருக்கு. சரிங்களா? நம்ம சொல்ல வேண்டிய நம்ம கடமை. உங்களுக்கு இந்த இப்படி ட்ராஜடி இருக்கு, இந்த இந்த விஷயத்தை செய்யுங்கன்னு சொல்ல வேண்டிய எங்களுடைய கடமை. சரிங்களா? செய்யறதும் செய்யாததும் அவங்களுடைய உரிமை. இப்படி இருக்கும் பொழுது இன்னொரு ஆள் ஒரு கமெண்ட் போடுறாரு. என்ன பண்ணுறாங்கன்னா, ஏஎல்பி ஜோடர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட டேட்டா பர்த் டைம் பர்த் போட மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. அது எதுக்குங்க போடணும்? தேவையில்லைங்க. இப்போ இது ஒரு உதாரண ஜாதகம். இதுல பாருங்க, நாற்பத்தி நாலு வயசு நான் மென்ஷன் பண்றேன். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போகுது. இதுல நாற்பத்தி நாலு கழிச்சிக்க வேண்டியதானே, வருஷம் தெரிஞ்சிட போகுது. சூரியன் எங்க இருக்காரு?
இவர் பார்த்தீங்கன்னா மேசத்துல இருக்கிறாரு. அப்புறம் இவங்க வந்து சித்திரை மாதம் பிறந்திருக்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் எத்தனை மணிக்கு பிறந்திருக்கிறாங்க? வழக்கமாக ஆறு மணிக்கு உதயமாவார். லக்னம் பிறப்பு கால லக்னம் எங்கே விழுந்திருக்கு? நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கிற இடத்துக்கு பின்னாடி விழுந்திருக்கு. அப்படின்னா அதிகாலையில் நாலு மணிலேருந்து ஆறுக்குள்ள பிறந்திருக்கிறாங்க. அன்னைக்கு தேதிக்கு சந்திரன் எங்கே இருக்கிறாங்க? இந்த மிதுனத்தில் இருக்கிறாங்க. இப்படி நம்மளாவே எடுத்துக்க முடியும். எதுக்கு ஒரு ஆள்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் எத்தனாம் தேதி பிறந்தீங்க அப்புறம் நம்ம ஏன் கேட்கணும்? நம்ம தான் ஃபோன் வசதி இருக்கும், பஞ்சாங்கம் வச்சிருக்கோம், அழகாக பார்த்துக்கலாம். இந்த வருஷத்துல நாற்பது நாள் கழிக்க போறீங்க, வருஷம் தெரிய போகுது. அந்த வருஷத்துல இருக்கிற சித்திரை மாசத்துக்கு போக போறீங்க, சந்திரன் என்னைக்கு மிதுனத்துல இருக்கிற பார்க்க போறீங்க, எடுத்துட்டா வந்துட போகுது. இதுல இருந்து பெரிய சீமை வித்தையா? இதையும் ஒரு சிலர் கமெண்ட் போடுறாங்க. சரிங்களா? எல்லாருக்கும் டேட்டா பர்த் டைமா பர்த்தை கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம என்ன உதாரணம் போடுறோம் அப்படின்னா, நம்ம ஒரு ஜாதகத்தை வந்து எடுக்கணும். பிறப்பு கால லக்னத்திலிருந்து அட்சய லக்னம் எப்படி டிஃப்ரெண்ட் ஆகுது, அவருடைய பலாபலங்கள் எப்படி மக்களுக்கு கரெக்டாக வருது அப்படிங்கிற முன்னிலைப்படுத்துவதற்கு தான் ஜாதக வழக்கம். சரிங்களா? வேற ஒன்றும் இல்லை. நம்ம இதுக்கு வருவோம். பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிற லக்ன புள்ளி ரேவதி மூன்றுல வந்து விழுந்திருக்கு பிறக்கும் பொழுது. இன்னைக்கு இவருக்கு வயசு நாற்பத்தி நாலு வயசு. இவருடைய அட்சய லக்னம் அப்படியே எங்கே போகுதுன்னா சிம்மத்தில் போகுது. இப்படி இருக்கும் பொழுது இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய வருமானங்கள் வரணும் அப்படிங்கிற ஜாதக அமைப்பா இருக்கு. ஏன் அப்படின்னா ஐந்து எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளோட குரு பகவான் அட்டமாதிபதியாக இருந்து பிரச்சனைக்குரியவராக இருந்து அவர் இரண்டாம் வீட்டில் இருக்கனால பிரச்சனைக்குரிய வருமானம், இரண்டுன்னா வருமானம். இந்த அட்சலக்கணத்திற்கு ஆறு ஏழுக்கு ஆதிபத்தியம் பெற்ற பிரச்சனை, ஆறுனா பிரச்சனை, அந்த பிரச்சனைக்குரியவர் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். அப்படின்னா இவருக்கு வந்து பிரச்சனைக்குரிய வருமானங்கள் வரணும் அப்படிங்கிற தன்மை கொண்ட ஜாதகம். அவர் வந்து மருத்துவம் சார்ந்த ஒரு ஃபீல்டு இருக்கார். இவருடைய அட்சய லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல கேது பகவான் வீட்டு இருக்கிறனாலையும், பன்னிரெண்டாம் இடத்துல ராகு வீட்டு இருக்கிறனாலையும், இயங்குகின்ற நட்சத்திரமா இருக்கின்ற கேது பகவான் இருக்கிறனாலையும் இவர் வந்து அட் பர்சன்ட்ல கடன் அப்படிங்கிற தன்மைக்கு ஆட்படுறாரு. அப்பனா இந்த கடன் வந்து அடையக்கூடிய கடனாகத்தான் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம உணர முடியும். லக்னாதிபதி யார் அப்படின்னா நம்முடைய சூரிய பகவான். சூரிய பகவான் எங்க இருக்காங்க? இந்த ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறாங்க. சரிங்களா? அந்த ஆறு அப்படிங்கிற கடன் ஸ்தானத்திற்கு சூரிய பகவான் நாலாம் வீட்டுல இருப்பனாலையும், அதாவது இயங்குகின்ற லக்னாதிபதி சூரியன், இயங்குற நட்சத்திரம் யாருன்னா கேது தான். அவர் தான் கடன் ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறனால இந்த மகம் நட்சத்திரம் முடிகிற வரைக்குமே இவருக்கு வந்து கடன் படுவாரு. இப்ப மகம் ரெண்டு போகுது, மகம் மூணு, மகம் நாலு அப்படிங்கிற இந்த மூன்று வருடங்கள் நான்கு மாதங்கள், அதான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது. மகம் மூணுல என்ன கடன் வாங்கியிருப்பாரு. இன்னும் மூணு வருஷம் நாலு மாசமும் நம்மளுக்கு வந்து கடன் பிரச்சனை நம்ம வந்து இருக்கத்தான் செய்வோம். ஆனா அந்த கடன் அப்படிங்கிறது அடையக்கூடிய கடனாகத்தான் இருக்குது அப்படிங்கிறது வந்து அட் பர்சன்ட்ல வந்து ஜாதகம் வந்து உணர்த்துது. அப்படின்னா நம்ம தான் நம்மளோட கடனை கரெக்டாக ரீபே பண்ணா இந்த கடனை அடையக்கூடிய கடனாக மாறிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு உணரும். அப்படின்னா மனிதனாக பிறந்த அனைவருக்குமே கடன் அப்படிங்கிறது இருக்கும். அது இல்லாத ஆளுக்கு இருக்காது. அதாவது அவரவங்களுக்கு தக்க. இப்போ என்னுடைய விரல்ல இந்த ஒரு மோதிரம் இருக்கு.
இந்த மோதிரம் என்னுடைய விரலுக்காக அமைக்கப்பட்டது, எனக்கு இது ஃப்ரீயாக போகிற மாதிரி இருக்கு வருது அப்படின்னா என்னுடைய விரலின் அளவுக்கு தக்க இந்த மோதிரம் இருப்பது போல என்னுடைய கெப்பாசிட்டிக்கு தக்க எனக்கு கடன் இருக்கும், நோய் இருக்கும். அதுபோல் அவரவங்களோட சக்திக்கு தக்க, வருமானத்திற்கு தக்க, ரீபேயிங் கெப்பாசிட்டிக்கு தக்க ஒரு சிலருக்கு ஆயிரமாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு லட்சமாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு பல லட்சமாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு கோடியாக இருக்கலாம். சரிங்களா? ஆனால் அவங்களுக்கு அந்த ஏர்னிங் கெப்பாசிட்டிக்கு தக்க, அவங்களுடைய அசட்டுக்கு தக்க, சொத்து மதிப்புக்கு தக்க அங்கே வந்து கடன் அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? அதனால் யாராக இருந்தாலும் கடன் நோய் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஜாதக நிலையை கணக்கு பண்ணி அந்த நடக்கின்ற அந்த இயக்கத்தில் இருக்கின்ற கிரக அமைப்புகளுக்கு தக்க கடன் இருக்குமா அப்படின்னா இருக்கும். இந்த கடன் யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஜாதகரால் உருவாக்கப்பட்டது. ஏன் அப்படின்னா அட்சய லக்னத்திற்கு இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கின்ற கேது பகவான் ஆறாம் லக்னால ஜாதகரை விருப்பப்பட்டு கடனை ஏற்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு வந்து நம்ம உணர முடியும். சரிங்களா? இதே போல் நம்ம நிறைய வீடியோவில் சந்திப்போம். இதை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு போடமுத்தையாவது நம்ம வழக்கமாக நன்றி சொல்வோம். நம்மளோட சேனல் அப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.